ஹாய் நண்பர்களே! சம்மர் வெயில் ஸ்டார்ட் ஆயாச்சு. ஸோ, இப்போ வந்து ஏசியே இல்லாம தூங்க முடியாத நிலை வந்து உருவாகியிருக்கு. அந்த அளவுக்கு வெயில் தாக்கம் அதிகமா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. குடிசை வீட்ல கூட தூங்கிடலாம். ஆனா, அந்த கான்கிரீட் வீடு, ஃப்ளாட்டு இது மாரி இடத்துல ஏசி இல்லாம தூங்க முடியாத நிலை தான் உருவாகியிருக்கு. இப்ப அடிக்கிற வெயிலுக்கு வீட்டுக்கும் சரி, இன்வெஸ்ட்மென்ட்டுக்கும் சரி, ஒரு கம்பெனி தான் பெஸ்ட்டுன்னு சொல்றாங்க. அந்த கம்பெனி நேம் வந்து வோல்டாஸ்ங்க. இந்த வோல்டாஸ்ன்ற கம்பெனி பார்த்தீங்கன்னா, ரொம்ப பழைய காலத்து கம்பெனி. இவங்களுடைய தயாரிப்பாகட்டும், சேல்ஸ் ஆகட்டும் எல்லாமே பெஸ்ட்டா இருக்கு. 2023-24 நிதியாண்டுல மட்டும் பார்த்தீங்கன்னா, 35% வளர்ச்சிய வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. சுமார் 20 லட்சத்துக்கும் அதிகமான ஏசி வந்து விற்பனை செஞ்சிருக்காங்க. நம்ம இந்திய ஏசி விற்பனை சந்தையில இதுவரைக்கும் எந்த ஒரு நிறுவனமும் ஒரு நிதியாண்டுல 20 லட்சம் ஏசிலாம் வந்து சேல்ஸ் பண்ணதே இல்லையாம். ஸோ, இது வந்து மிகப்பெரிய ஒரு சாதனையா சொல்றாங்க. முதல் முறையா வந்து ஒரு நிதியாண்டுல 2 மில்லியன் ஏசி விற்பனை செய்த ஒரே நிறுவனம் பார்த்தீங்கன்னா, இந்த வோல்டாஸ் நிறுவனம் பெற்றிருக்கு. அது இல்லாம இந்த நிறுவனத்துடைய பங்கு மதிப்பும் இப்ப உயர்ந்துட்டே இருக்காம். ஸோ, யாராச்சும் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா, தாராளமா இந்த வோல்டாஸ் நிறுவனத்துல இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஷேர்ஸ்லாம் வாங்கலாம். இந்த வோல்டாஸ் நிறுவனம் வந்து எப்போ உருவாச்சு? எப்படி உருவாச்சுன்னா, ஸோ இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா, டாடா குழுமத்தை சேர்ந்த ஒரு நிறுவனம் தான் இந்த வோல்டாஸ் நிறுவனமும். ஸோ நம்ம இந்தியாவுடைய முன்னணி ஏசி தயாரிப்பு நிறுவனங்கள்ல ஒன்றா இது வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம இந்தியாவுல ஏசி வர்த்தகத்துல பெரும் பங்கீடும் வந்து பெற்றிருக்காம். டாடா குரூப்ஸ் மீதான அந்த நம்பிக்கைய பார்த்தீங்கன்னா, இந்த பிராண்டுக்கும் கிடைச்சிருக்கு. இப்ப இந்த வோல்டாஸ் நிறுவனம் பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலேயே அனைத்து உதிரி பாகங்களையும் தயாரிக்கும் முயற்சிகளை வந்து மேற்கொண்டு வராங்க. சென்னையிலயும் ஒரு மாபெரும் தொழிற்சாலையும் அமைந்திருக்கு. இந்த வோல்டாஸ் நிறுவனத்தோடைய புதிய ஏசி உற்பத்தி ஆலை வந்து சென்னைக்கு அருகில் உள்ள சூரப்பூண்டி சிப்காட்ல உருவாக்கிட்டு இருக்காங்க. சுமார் 500 கோடி ரூபாய்க்கும் அதிகமான முதலீட்டுல 150 ஏக்கர் பரப்பளவுல இது உருவாக்கிட்டு இருக்காங்க. 1950ஆம் ஆண்டுல தான் வோல்டாஸ் நிறுவனம் மும்பையில வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போ வந்து டாடா சன்ஸ் ஆகட்டும், வோல்காட் பிரதர்ஸ் ஆகட்டும், இந்த இரு நிறுவனத்துடைய கூட்டு முயற்சியை தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அதாவது 70 வருஷத்துக்கு மேல நம்ம இந்தியாவின் வளர்ச்சியில இணைந்து பயணித்து வராங்க இந்த வோல்டாஸ் நிறுவனம். இப்போ கோடை வெயில் மக்களை சுட்டெரிக்கும் வேளையில வீடுகள்ல ஏசி வந்து அவசியமா இருக்கு. இந்த சந்தை பார்த்தீங்கன்னா மேலும் வளர்ச்சி அடைய இப்ப வாய்ப்பு இருக்கு. ஏசி வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வோல்டாஸ் நிறுவனத்தோடைய ஏசியை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. பழைய காலத்து கம்பெனி அப்போ வரைக்கும் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல தரத்திலையும் ஆகட்டும், விற்பனையிலையும் ஆகட்டும் மிகப்பெரிய ஒரு சாதனை பண்ணியிருக்காங்க. இந்த ஏசியை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பதிவு நான் கொடுத்த தகவல் தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதுனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. நான் கிளாரிஃபை பண்றேன். Thank you friends.